தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மக்களவையில் தான் பேசியதை அவை குறிப்பிலிருந்து நீக்குவதால் உண்மை மாறிவிடாது என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். அவை குறிப்பிலிருந்து தனது பேச்சு நீக்கப்பட்டது குறித்து நாடாளுமன்ற வளாகத்தில் ராகுல் காந்தி பேட்டியளித்திருந்தார். மக்களவையில் இந்துக்கள் குறித்து ராகுல் காந்தி பேசியதில் சில பகுதிகள் அவை குறிப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அவை குறிப்பிலிருந்து தனது பேச்சுக்கள் நீக்கப்பட்டது குறித்து கவலை இல்லை என்றும் அதனால் உண்மை மாறிவிடாது என்றும் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். யோகேஸ்வரன், இது குறித்தான கூடுதல் விவரம்.
குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்துல நேற்று மக்களவையில பங்கேற்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நீண்ட நேரம் உரையாற்றினார் மக்களவையில. இதுல அதானி அம்பானி விவகாரங்கள், அக்னிவீர் திட்டம், சிறுபான்மையினர் குறித்த பேச்சு, நீட் தேர்வு விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள்ல ராகுல் காந்தி குறிப்பிட்டு பேசியிருந்த நிலையில அவை குறிப்புகளுக்கிலிருந்து ராகுல் காந்தியுடைய பேச்சு என்பது நீக்கம் செய்யப்பட்டது. மிக முக்கியமாக அக்னிவீர் திட்டம் என்பது பிரதமர் நரேந்திர மோடியால் அவருக்கு சாதகமாக உருவாக்கப்பட்டது என்ற பேச்சும், அதானி அம்பானி விவகாரங்கள், அதே போல சிறுபான்மையினரை ஏழ்மையாக இருக்கிறார்கள் உள்ளிட்ட விஷயங்களும், அதே போல நீட் தேர்வு என்பது பணக்காரர்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் ராகுல் காந்தி பேசியிருந்தார். இந்த பேச்சுக்கள் அனைத்துமே அவை குறிப்பிலிருந்து சபாநாயகர் ஓம் பிர்லாவால் நீக்கம் செய்யப்பட்டது. இது அவை மரபுகளுக்கு மாறாக ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். அதன் காரணமாக அவை குறிப்பிலிருந்து நீக்கம் செய்யப்படுகிறது என்று சபாநாயகர் ஓம் பிர்லா தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்று காலை 11 மணிக்கு மக்களவை கூடியதும் கூட ராகுல் காந்தி மக்களவையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பிக்கள் பலர் சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு ராகுல் காந்தியுடைய பேச்சு நீக்கப்பட்டதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் நாடாளுமன்றத்திற்கு வந்த ராகுல் காந்தி வெளியே செய்தியாளர்களை சந்தித்தார். செய்தியாளர்களை சந்தித்தின் போது நான் பேசிய அனைத்துமே உண்மை என்றும் தன்னுடைய பேச்சுக்கள் சபாநாயகரால் நீக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் அது உண்மை இல்லை என்று மாறிவிடாது என ராகுல் காந்தி அதற்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். மிக முக்கியமாக மோடியினுடைய உலகத்துல எதை எப்படி வேண்டுமானாலும் அவர்களுக்கு தகுந்தவாறு மாற்றிக்கொள்வார்கள். அப்படி பார்க்கும்போது என்னுடைய பேச்சுக்கள் மாற்றப்பட்டிருக்கிறது, ஆனால் நான் பேசியது அனைத்தும் உண்மைதான் என்றும் இதனை மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டு விட்டார்கள். நான் எதை பேச வேண்டும் என்று நினைத்தேனோ அதனை மக்களவையில் பேசிவிட்டேன், அது மக்களுக்கும் சென்றடைந்து விட்டது. இனிமேல் அவர்கள் நீக்கினாலும் அது அதன் மீது தனக்கு எந்த கவலையும் இல்லை என்றும் தான் பேசியது அனைத்தும் உண்மை என ராகுல் காந்தி அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துவிட்டு நாடாளுமன்றத்துடைய மக்களவைக்கு சென்று இருக்கிறார். மக்களவை உள்ளே அகிலேஷ் யாதவ், சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில ராகுல் காந்தி அதில் கலந்து கொள்வதற்காக வருகை தருவதற்கு முன்னதாக தான் நாடாளுமன்றத்திற்கு வெளியே ராகுல் காந்தியுடைய பேச்சு நீக்கப்பட்டதற்காக, சபாநாயகரால் நீக்கப்பட்டதற்காக அந்த கருத்துக்களை எல்லாம் தெரிவித்து சென்றிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.